இதுதான் மெயின் வாய்க்கால்.
இந்த இடம் நல்லா இருக்குல்ல, கட்டை உட்காந்துக்கிறதுக்கு
இதுதான் மெயின் வாய்க்கால். இதுலேருந்து தான் வயலுக்கு தண்ணி வடியுது, தண்ணி பாயுது.
பாயிறது அழகா இருக்கு.
போன வருஷம் தண்ணி விட வரல ஆற்றுல, இந்த வருஷம் தண்ணி நிறைய வரும் போல்.
ஏய் என்னடா, ஏய் ஏய் யார் இது? எங்க அப்பாவுக்கு பாய், அப்பாவுக்கு பைக் எடுத்துட்டு போமா? என்ன எங்க இருக்குது? அப்பா விட்டுட்டு பைக் விட்டு எடுத்துட்டு போயிடுமா?
ஆ
கமலு கமலு யாரு பையடா?
பிரியா,
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்களோட வயலுக்கு தான் வந்திருக்கிறோம். வயலில் பார்த்தீங்கன்னா விதை தெளிச்சிருக்கிறத பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து பாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. விதை தெளித்து விதையெல்லாம் முளைச்சி வந்துருச்சு. சரி அப்படியே தண்ணி இல்லாமல் இருந்ததுக்கும் இப்போ தண்ணி வந்துருச்சு ஆற்று வாய்க்காலெல்லாம். சரி இப்போ தண்ணி பாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. இல்லாட்டினா வந்து மேலே உள்ள முனை வந்து கருவிடும், அதுக்காக தண்ணி பாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க இப்போது. அதுவும் நேற்று நாங்கள் வந்து தண்ணி திறந்து விட்டுற நேரமாக என்னமோ தெரில, நைட்டு மழை வந்துருச்சு.
நைட்டு மழை வந்துட்டு. ஆமாம், நேற்றுலேருந்து பாயுது.
ஆமாம், நேற்று மத்தியானத்துலேருந்து பாய்.
இந்த பாருங்க, இந்த மங்கெல்லாம் பாஞ்சிட்டு இப்போ இங்கேயும் பாஞ்சிக்கிட்டு இருக்கு. போ அங்கிட்டு போ.
ஓ இதான் கண, இதெல்லாம் மடை.
மடை. ஆமாம், இந்த வயல்லேருந்து இங்கிட்டு ஓடுது.
இது யார் விட்டு வய?
இது இன்னொருத்தவங்கம்மா, இதான் நம்ம பங்கு.
அப்படியா?
அப்படியே இது இந்த இது இப்போ இது மேடு, இது பள்ளம், வெயிட்டு அழகாக ஓடுது பாரு சூப்பராக.
அந்த வாக்கியா அங்க இருக்கு.
ஆமாம்,
வாக்கியாலேருந்து பாஞ்சு இங்கிட்டு பாஞ்சு இங்கே வருது.
வாய்க்கால் அங்கே பாயுது. அங்கேருந்து பாய்ஞ்சு இந்த வயலில் பாய்ஞ்சு அடுத்து நம்ம வயலில் பாயுது. வருதே இல்லையா?
நாலு சைடு வெட்டி விட்டுருக்கு.
ஆமாம், நேற்று தண்ணி இல்லை பிரியா, ரொம்ப கஷ்டப்பட்டு வாய்க்கால் வெட்டி தண்ணி பாய்ச்சோம்.
ஆமா
நைட்டு மழை வந்தால் அதாவது கொஞ்சம் இப்போ ஈஸியாக இருக்குது.
ஆமா. இது தண்ணியெல்லாம் என்ன பண்ணுவீங்க? ரெண்டு நாள் விட்டு வடிகட்டுவீங்களா?
ஒரு நாள் தான் நைட்டு இருந்து பாயுதா, சாயங்காலம் வடிகட்ட வேண்டியதுதான்.
ஒரு நாள் வடிகட்டலைன்னா அழுவிடுமா?
ஆ, முளைச்சது கொஞ்சம் சுருண்டு போயிடும்.
சரி சரி.
நம்ம கூட தண்ணி பாஞ்சிட்டு, இந்த பங்கு பாஞ்சிட்டு அந்த பங்கு பாஞ்சிட்டு.
எல்லா வயலும் பாய்ச்சிட்டுல
ஓ, அந்த லாஸ்ட்டும் பாயுது பிரியா. போ.
லாஸ்ட் வயலா?
ஆ,
அமுலு யார் வீட்டு வயலா?
இங்கே இங்கேயும் ஓடுது.
இங்க இருந்துச்சு.
ஆ
இது யார் வீட்டு வயடா? யார் வீட்டு வய? இப்போ சொன்னுச்சு ம் அப்படின்னு நம்ம வய.
ஆ,
காலையிலே வெயில் நல்லா இருக்கு.
ஆமாம், இந்த இதான் நம்ம வயல் தான்.
ஆமாம், வயலுக்கு வந்தாச்சு.
இதுலேருந்து அங்கிட்டு நம்ம தான் பாயுது.
இந்த மனது அணை கட்டி
ஆ மழை.
பம்முளை மட்டும் விட்டுனுச்சுங்க, ஜாலியாக தண்ணியில் நீச்சல் விளையாடுவாங்க.
ஆ
ஏன்னா உங்களுக்கு பிடிச்சது தண்ணி தானே.
ஆமாம், நல்லா முளைச்சி வந்திருக்காண்ணா.
வயலுக்கு வந்தாச்சு. ஆனால் நல்லா ஜிலு ஜிலுன்னு நல்ல ஒரு காற்று, நல்லா கூலிங்கா.
இந்த விதைப்படி முளைச்சிருக்கு பாருங்க, அந்த கலக்காக முளைச்சிருக்கு. ஆனால் விதை முளைச்சதோட பிரியா களை எவ்வளோ இருக்கு பார்த்தியா இல்லையா?
ஆமா, களைக்கொல்லி அடிச்சிங்க தானே?
இல்லை இல்லை, அது முளைச்சி வந்த பிறகு ஒரு 15 நாள் அடிப்பாங்க.
ஆ, இப்போ வந்து இதுக்கு நாத்தாங்கல் தனியாக கொஞ்சம் தெளிச்சிருக்கீங்களா இல்லையா?
ஓ, அந்த மூலையில் தெளிச்சிருக்கும் மூலையில்.
மூடி தெளிச்சிருக்கீங்க.
ஆமாம், களைப்பிச்சு நடுவாங்க.
கலப்பிச்சு நடுவாங்களே, இது கலக்கறல.
சப்போஸ் தளர்ந்து போயிட்டுன்னு வச்சுங்களேன், நாற்று எதுவும் வீணாக போயிட்டு அப்படின்னா அதை பிடுங்கி நம்ம நட்டுக்கலாம்.
இது வந்து நம்ம வந்து வய நடவு நடலை, தெளி தான் விட்டுருக்காங்க. தெளிக்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே திட்டு திட்டாக தான் முளைச்சிருக்கும்.
கலக்க முளைக்க முடியா, ஏதாவது கொஞ்சம் அழுகி போயிட்டு அங்கங்கே முளைச்சிட்டு முளைக்கல அப்படின்னா நம்ம ஒட்டுக்கா மொத்தமாக விட்ருக்கோம்ல அதை இப்போ நாற்று பறித்து அதை நட்டுக்கலாம்.
ம், நாத்தாங்கல் அங்கங்கே கலப்பிச்சிருவாங்க.
ஓகே, இப்போ ஒன்று ஒன்று தான் முளைச்சிருக்கு. இப்போ தண்ணி வச்சுருக்கோம். இப்போ எல்லாம் சேமாக முளைச்சி வந்துடும். அதை அது பிறகு நம்ம பார்க்கலாம். ஓகே பிரியா?
ம், பார்க்கலாம். வாங்க போமா.
ஆ
இங்கெல்லாம் கூட நல்லா முளைச்சிருக்கு பிறகு. இதெல்லாம் நாற்று தானே?
ஆ நாற்றம் பிரியா இதெல்லாம் இப்போ தெரியுது.
இங்கே கூட ஆ முளைக்காது முளைச்சிருமா?
இப்போ தண்ணி வச்சுருக்கோம்ல, தண்ணி வச்சு அடுத்த 2 நாளில் பாரு எல்லாம் முளைச்சி வந்துடும் பாரு. இந்த முளைச்சிருக்கா பிரியா? இங்கே விதைய கொஞ்சம் நெருக்க தெளிச்சோம்ல, நல்லா முளைச்சிருக்கு பாரு. இது தண்ணி அதிகமாக கிடக்கு இந்த இடத்துல,
நல்லா தான் முளைச்சிருக்கு.
நல்லா முளைச்சிருக்கு.
இது என்ன இன்னொரு ஒருத்தவங்க வயலுக்கு பாயுதா?
ம், நம்ம வயலேருந்து அடுத்த வயலுக்கு போயுது.
இல்லை, இங்கே வாய்க்கா மாதிரி சின்னதாக போகுது.
இந்த பாஞ்சிட்டு இருக்கு பாருங்க. அப்படி
இந்த இடத்துல வேஸ்ட்டாக தண்ணி போகுது பாருங்க. இதை எடுத்து அடைங்க.
மம்புடி எடுக்காமல் வந்துட்டோம் வரும்போது. இப்போ நேற்று மம்புட்டி மடையாக வெட்டி விட்டோம், இன்னைக்கு மம்புடி எடுக்காமல் வந்துட்டோம்.
அதுக்கு தான் நம்ம போர் செட்டில் ஒரு மம்புட்டி ஒன்று எடுத்துருந்து எப்பயுமே வச்சுக்கணும்.
இன்னும் வச்சோம் இன்னும் ஃபுல்லாக வேலை வயலில் தானே வேலை.
ம்,
வயலுக்கெல்லாம் ஃபுல்லாக தண்ணி பாய்ச்சாச்சு. இன்னுமே நல்லா எல்லா விதையும் முளைச்சி வந்த பிறகு காட்டுறோம், பார்க்கலாம்.
ஆமாம், முளைச்சதுக்கப்புறம் அடுத்து களை எடுக்கிறது.
முளைச்சி வந்துட்டு இந்த தண்ணி வச்சு சேமாக முளைச்சி வந்துடும்.
ஆ சரி, இனிமேல் ஒரு 3 மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் வய வேலை தான். ஃபுல்லாக வய தான் பாருங்கள்.
எங்களுக்கு முன்னாடி நடந்து கட கட கடன்னு போயிட்டு பைக்கை எடுத்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்போ எங்களை அழைக்க வராங்க பாருங்க. நடக்க முடியல, ரொம்ப தூரம், கால் வலிக்குது. போமா, வாங்க போகலாம்.